சிசா நேயர்களுக்கு வணக்கம். உலக சாதனை புரிந்த சர்வதேச பயிற்சியாளர் udhaya sandron நம்ம கூட இருக்காரு. ஸோ udhaya sandron யாரு அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி லைஃப்ல இந்த இன்டர்வியூ பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். இல்லைனா வந்துட்டு ஒரு motivation பார்க்கும் பொழுதோ இல்லை லைஃப்ல அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சேஞ்சஸ் உருவாகுது அப்படின்னா அது நம்மளுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுக்கும், ஒருத்தர் சொல்றதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கலான்ற மாதிரியான பல விஷயங்களை அவர் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ண போறாரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ரியா, வணக்கம். சூப்பராக இருக்குங்க, thank you.
okay. So ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் நீங்கள் நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க, நிறைய மனநிலைகளை வந்துட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா?
ம் ம்
ஸோ ஒருத்தருக்கு motivation தரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள இருக்கிற செல்ஃப் ப்ரிப்பரேஷன் என்ன மாதிரி இருந்திருக்கு?
Okay, good, thank you, thanks for asking. ரொம்ப டீப்பான கொஸ்டின். நீங்கள் அந்த motivation சொல்கிறீங்கல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா கோல் அச்சீவ்மெண்ட் கோச். இப்போ வந்து ஒரு சர்வதேச பயிற்றுனராக மோட்டிவேஷன்றது பேஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேவைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரெயினராக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகள் பயிற்சி துறையில் இருக்கேங்க. இதில் என்னென்னா பலதரப்பட்ட பயிற்சி, ஒரு 10 லட்சம் பேருக்கு மேலே பயிற்சிகள் கொடுத்துருக்கேன்னா பல டைட்டில்ஸில் ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன் நான். அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி பாசிட்டிவ் ஆட்டிடியூட், இல்லைனா வந்து ஒரு ஒர்க் எஃபெக்டிவ்னஸ், இல்லைனா வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், இது மாதிரி சில பயிற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு ப்ரோக்ராமுமே நான் என்ன மனநிலையில் பண்ணுறேன்னா, எண்ட் யூசர் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண வராங்களோ அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு போகும்போது டச்டு, மூடு, இன்ஸ்பயர்டாக ஆகணும். அவங்க லைஃப்பில் வந்தோம்பா, இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணோம் இல்லை, என் லைஃப்பில் ஒரு புதிய மாற்றத்திற்கு தொடக்கமாக இருந்தது, புதிய திருப்பு முனைக்கு தொடக்கமாக இருந்தது. அந்த மனநிலையில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒவ்வொரு ப்ரோக்ராமுமே மெனக்கெட்டு என்ன, யார் பார்ட்டிசிபெண்ட்டு, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணுறாங்க, அவங்க வரவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க வந்து ஏஜ் குரூப்லேருந்து ஒவ்வொன்றையும் ரொம்ப டீப்பாக அதை பார்த்துட்டு அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ப்ரோக்ராம் வந்து not only motivation, அவங்க லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக மாறிடுது.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொல்லும் போதே பேசும்போதே தெரியுது.
அது மாதிரி தான்.
ஏன்னா நீங்க எப்படி பேசுறீங்களோ அதை வச்சுதான் கேட்கறவங்க இருக்காங்க.
Thank you.
ஸோ நம்மளே வந்து இம்பேலன்ஸ்டான ஒரு விஷயம் கொடுத்தோம்னா நம்மளே ஒரு கிளாரிட்டிக்காக வந்தோம், இவர்கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லையே சொல்லி போயிடுவாங்க.
நிச்சயமாக, ஆமாம், கண்டிப்பாக,
ஸோ நீங்க சொன்ன மாதிரி அந்த ப்ரிப்பரேஷன் வந்து பேக்ரவுண்ட், ஏஜ் குரூப் எல்லாம் கிளாரிஃபை பண்ணி வரும்போது எந்த பாயிண்ட்டை சொல்லும் பொழுது அந்த ஆழம் உருவாகும்.
நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் பீயிங்லேருந்து பண்ணணும். இப்போ வந்து ஊருக்கு உபதேசம் கிடையாது. இப்போ நான் ஒரு பயிற்சியாளராக இருக்கேன்னா அந்த பயிற்சியாளராக வந்ததே இந்த மாதிரி பயிற்சி வகுப்பின் மூலயமா என் வாழ்க்கையில் மகத்தான மாற்றம் வந்து நான் வந்து மாறினதுக்கு அப்புறம் தான் அடடா நம்ம தமிழ் கூறும் நல்லுலகுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும்னா இது பல கோடிகள் பல லட்சங்கள் கொடுத்து இன்டர்நேஷ்னலாக போய் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் சில சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நீங்கள் அட்டன் பண்ண முடியும் அப்படின்றத நான் உணர்ந்து அந்த அந்த நிலையிலேருந்து நம்ம பண்ணும்போது தான் அதோட எஃபெக்டிவ்னஸ் அதிகங்க. நிறைய நேரத்தில் ஏன் motivation ஒர்க் ஆகலைன்னா, இவங்களே அந்த ஸ்பேஸில் இல்லை, அவங்க மற்றவங்களுக்கு சொல்லும்போது என்ன ஆகும், அது அது வந்து உண்மையாலுமே அந்த ஒரு ஜீவன் இருக்காது அதில். அதனால் அது ரீச்சும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குங்க.
கரெக்ட். இப்போ எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். இப்போ நான் இந்த ஃபீல்டில் இன்னைக்கு உட்காந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காங்க.
நிச்சயமா. ஆமாம்.
உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு? ஒரு பயிற்சியாளராக உங்களை தூண்ட செஞ்ச ஒரு நபரோ இல்லை ஒரு இன்சிடென்ட்டோ என்னவா இருந்திருக்கும்?
ஆக்சுவலாக ஒரு சூப்பரான கேள்வி இது. நான் வந்து எப்படின்னா, நான் பயிற்சியாளராக வர்றதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா, டாக்டர் MS Udayamoorthy ஐயாவுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. காரணம் என்னென்னா, நான் வந்து ஒரு கிராம பின்னணியில், வறுமையில், +2க்கு அப்புறம் படிக்க முடியாத சூழ்நிலையில் காலேஜ்லாம் போகலைங்க. அப்போ வந்து என் லைஃப்பில் நிறைய கேள்விகள், நான் ஏன் ஏழையாக பிறந்தேன், நான் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் ஏன் என் வாழ்க்கையில் வந்து நான் இன்னும் பெருசாக அச்சீவ் பண்ணல, நான் ஏன் என் குடும்பம் மட்டும் ஏன் இவ்வளோ பின்னணிகள் இருக்குது, நான் மட்டும் ஏன் முன்னேறாமல் இருக்கேன்ட்டு நிறைய இன்கம்ப்ளீஷன், கோபமும் வருத்தமும் இந்த சமூகத்தின் மேலேயும் நிறைய இருக்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான பொக்கிஷம் மாதிரி ஒரு புத்தகம் தான் எண்ணங்கள்ன்ற புத்தகம் கிடைச்சிது. அந்த புத்தகத்தை படிக்கிறேன். அதுக்கப்புறம் டாக்டர் MS Udayamoorthy ஐயாவை நேரடியாக சந்திக்கிறேன். சந்திக்கும் போது நிறைய ஒரு ஆலோசனைகள் கொடுக்குறாரு, நிறைய பயிற்சிகள் வகுப்புகள்லாம் அட்டன் பண்ண சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தம்பி நீ +2 படிச்சா போதாது, நீ அடிஷ்னலாக படிக்கணும்னு சொல்லி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நான் BBA சேர்றேன். அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் PhD complete பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிறைய இன்டர்நேஷ்னல் கோர்ஸ்லாம் பண்ணும்போது தான் என்ன நான் பக்குவப்படுத்திக்கிறேன் நான். அப்போ பக்குவப்படுத்தி நான் பயிற்சியாளராக மாறுவேன் இல்லை, நான் பிஸ்னஸில் பல ஒரு இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கேன், பல தொழில்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த பயிற்சியாளர் நான் மாறியிருக்கேன். அப்போது வந்து எனக்குள்ளே வந்து இந்த சமூகத்துக்கு நிறைய நல்லது செய்யணும், சோஷியல், ஒவ்வொருத்தரும் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சோஷியலாகவும் சர்வீஸ் பண்ணணும், அது நமக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னும் போது நான் அப்படி தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த பயிற்சியாளர் எனக்குள்ளே இருந்தவர் நிறைய மீட்டிங்ஸ் அங்கங்கே நிறைய நிகழ்ச்சிகள்லாம் என்னை வந்து இன்வைட் பண்ணும்போது பேசும்போது அதுக்கப்புறம் இது சார்ந்து ஏன் நம்ம வந்து ஒரு இதுவாக மாறக்கூடாதுன்னு தான் அப்படி மாறினது. அப்படி தான் வந்தது. எனக்கு இன்ஸ்பிரேஷன் பார்த்தா ஒவ்வொருத்தர், டோனி ராபின்ஸ்னு இருக்கார், ஆண்டனி ராபின்ஸு, அவர் வந்து எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். டாக்டர் MS Udayamoorthy ஐயா எழுத்தில் இன்ஸ்பிரேஷன். அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒரு நபர் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க.
இப்போ வந்து நீங்க
ஸோ அதெல்லாம் தான் நம்மளை பட்டை தீட்டிருக்கு.
கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் செதுக்கும் போது தான் நம்ம வந்து ஒரு சிலையா நிற்க முடியும்.
ஆமாம், கரெக்டு, நிச்சயமா.
நீங்க வந்து 72 மணி நேரங்கள் வந்துட்டு கண்டினியூவஸாக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து கொடுத்து உலக சாதனை படைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
பல கண்ட்ரீஸ் போயிருக்கீங்க, பல விதமான விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் வந்துட்டு ரொம்ப ஆழம். அது வந்து நிறைய விஷயங்களை உங்களை ஓப்பனாக தெளிவுபடுத்தும், பேச வைக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த அனுபவம், அது உங்களுக்கு வாழ்க்கையில என்ன கற்றுக் கொடுத்துருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
ம் ஆக்சுவலாக சூப்பராக ரியா, நீங்கள் நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. மேலோட்டமாக கேட்டு போயிடுவாங்க, வியூவர்ஸ்க்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து ஒரு சாதனைன்றது, இப்போ நான் வந்து 10ஓட 11 தான் மற்றவங்க பார்க்குறாங்க. பொதுவாக நான் அந்த உலக சாதனைக்கு முன்னாடி நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு, நீங்கள் யார், நான் என்ன பண்ணியிருக்கேன்ட்டு. அப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் வந்து என்னத்தில் ஸ்பெஷல், இப்போ நம்மளை பற்றி ஒரு புரிதலும் மற்றவங்களுக்கு கொடுக்க, இது ப்ரூவிங் கிடையாது. இப்போ நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஒரு உலக சாதனைன்றது ப்ரூவிங் மாதிரியும் கிடையாது. இது ஒரு பாசிபிலிட்டி. இவர் யார், ஒரு கிரெடிபிலிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இல்லையா, ஒரு யூஎஸ்பின்னு சொல்லலாம், யூனிக் செல்லிங் பாயிண்ட்ன்ற மாதிரி ஒரு நம்ம பற்றி ஒரு புரிதலுக்காக நான் என்ன பண்ணேன்னா 72 ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக 4 பகல் 3 இரவு தொடர்ந்து பயிற்சிகள் கொடுத்து ஒரு உலக சாதனை பண்ணாங்க.
கண்டிப்பா. ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு, அதுக்கப்புறம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு, அதுக்கப்புறம் ஒரு நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு.
ஓகே. நைஸ்.
உலக சாதனை 3 பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 17-18 கண்ட்ரி ட்ராவல் பண்ணியிருக்கேன். சில நாடுகளுக்கெல்லாம் பல முறை போயிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் கணக்கில் எடுத்தால் நிறையா வரும். என்னுடைய ஆசையில் ஒன்று ஒரு 100 நாடுகளாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் மாணவனாக தான் இருக்கேன். நிறைய இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன நான் இன்னும் டியூன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் கற்றுக்கிறேன்னா நான் எனக்காக மட்டும் இல்லை, அது என்னால் நான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து அது போய் சேரப்போகுது இல்லையா?
கண்டிப்பா. உண்மையா.
ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு பயிற்சியாளராக பண்ணது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ரெக்கார்டு ஒன்று பண்ணுறதே அதை இன்னொருத்தர் உடைக்க தான் அப்படின்றது.
கரெக்டு.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்கள் இந்த ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க, இதை உடைக்கிறதுக்கு நீங்கள் அடுத்து என்ன பண்ணலான்றது தான் யோசிப்பீங்க.
நிச்சயமாக ஆல்ரெடி
இதையே வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கணும்ல, இதை தாண்டி ஒன்று பண்ணணும், இதை விட பெருசா.
இப்போ புதுசாக ஒன்று இப்போ பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு கின்னஸ் ரெக்கார்டு புத்தகத்தில் ஒரு கலெக்ஷன் ஆஃப் புக்ஸு ஒரே நாளில் ஒரு நம்பர் ஆஃப் புக்ஸ். அது என்னென்ன எப்பயுமே முடிகிற வரைக்கும் அது சொல்லாமல் இருந்தால் நல்லதுன்றாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம மனசுக்குள்ளே டிக்ளேர் பண்ணிடணுமா.
ஆமா, ஆமா.
ஒன்ஸ் நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ டிக்ளேர் பண்ணுங்கன்றாங்க. டேட்டு டைமு அதோட ஒரு கோலாக சொல்லணுங்களா. அப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் அதுக்கு அந்த வார்த்தைக்கு வலிமைன்ற மாதிரி அதுக்கான ப்ரிப்பரேஷனில் நான் இருக்கேன் இப்போ.
பார்க்குற வியூவர்ஸ்க்கு இது கூட ஒரு ஆடப் தான் நினைக்கிறேன். ஒரு விஷயம் முடிகிற வரைக்கும் அதை பற்றி சொல்லாதீங்க, முடிச்சதுக்கு அப்புறம் செலிப்ரேட்.
கண்டிப்பாக. ஆமாம். ஆனால் அதே நேரத்தில் ஒன்ஸ் வடிவம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் பண்ண போகிறேன், இப்படி தான் செய்ய போகிறேன் அப்படின்னா தென் ஸ்ட்ராங்காக டிக்ளேர் பண்ணுங்கள்.
ஓகே.
நான் அது டிக்ளரேஷன் எப்படி இருக்குன்னா, இந்த நாளில் இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன் அப்படின்னும் போது அங்கே எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, அதை நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்போ நான் வந்து அந்த வடிவம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கணும். ஃபைனலாக அது என்ன பண்ண போகிறேன்றதை 100% எனக்கு இன்னும் ஷார்ப்பாக அமையலை.
ஓகே.
அதனால் மனசுக்குள்ளே கன்சீவ் பண்ணிகிட்டே இருக்கேன் நான்.
Ah.
ஆனால் ஒன்ஸ் முடிவு பண்ணிவிட்டு நான் வந்து இது அடுத்த ஒரு உலக சாதனை பண்ண போகிறேன்ட்டு. ஆனால் இது வந்து ஒரு சூப்பர் பாசிபிலிட்டியாக இருக்கும்.
Okay.
ஒரு தமிழ் கூறும் மண்ணுலகுக்கு ஒரு அற்புதமான விஷயமா இருக்குங்க. அந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கேன்.
You will definitely set a example for future அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you. டெஃபினட்டாக.
அண்ட் ஸோ நம்ம ப்ரொஃபஷனலாக பேசுகிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
நிறையா பேர் வெளியில் வந்துட்டு என்ன மாதிரி ஒரு யங்ஸ்டராக இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் 35+ இருக்கலாம், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்றது அவங்களுக்குலாம் ஒரு கனவாக இருக்கும்.
ம் ஓகே. ஆமாம்.
ஃபேமிலி பிஸ்னஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு கூட இருக்கும்.
ம் ம்
பட் படிப்பறிவு இல்லாதனாலேயோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது நான் 12th நின்றுட்டேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு புக் உங்களோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணும்.
ம் கண்டிப்பாக ஒரு வார்த்தை மாற்றலாம்.
கண்டிப்பா. அந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு ஐடியா இல்லாம இருக்கலாம், இல்ல நாலேஜ் இல்லாம இருக்கலாம், இல்ல அவங்கள கைட் பண்ண ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கலாம். ஸோ ஒரு அதுவும் நீங்க கோல் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்
பிஸ்னஸ்ல கோல் ரொம்ப முக்கியம். கோல் செட் பண்ணிட்டு தான் நம்ம அப்ஜெக்டிவை நோக்கியே போக போறோம்.
கண்டிப்பாக. ம்
ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த இந்த க்ரைட்டீரியாலாம் வேணும்னு நீங்க நினைக்கிறது என்னவா இருக்கும்?
அதாவது ஒரு சூப்பரான ஒரு கேஸ் ஸ்டடியை சொல்லிவிட்டு நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2 பேர் ஒரே நேரத்தில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க.
ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, நான் என்ன பண்ண போகிறேன், 3 மாதத்தில் என்ன பண்ண போகிறேன், 6 மாதத்தில் என்ன பண்ண போகிறேன், 1 இயரில் என்ன பண்ண போகிறேன், ஒரு 5 ஆண்டில் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி தெளிவாக ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பர் ப்ரிப்பரேஷனோட ஒரு கோல் செட்டிங்கோட ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ஓகே.
என்ன ஒருத்தர் பணம் இருக்குது, இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்.
இவங்கள ஓவர் பீரியட் ஆஃப் ஒரு 5 இயர்ஸ் ஃபாலோ பண்ணி பார்க்குறாங்க. இவங்க 2 பேருமே அந்த டே டு டே பேசிஸ்லலாம் அதை எடுத்து பார்க்கல, ரிவ்யூ பண்ணல, எதுவும் பண்ணல. யார் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு செய்தாங்களோ அவங்க இவர் வெறும் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதை விட அந்த கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு பண்ணார் இல்லைங்களா, அவர் வந்து ஃபார் அஹடாக அவர் வந்து மாறி இருக்காருங்க.
ம். ஓகே.
அப்போ என்ன அதில் முக்கியமான செய்தி அப்படின்னா, எதையும் திட்டமிடுதலோட ப்ராப்பராக ஒரு கோல் செட்டிங்கோட ப்ராப்பரான அந்த பீப்புளுக்கு நல்ல ஒரு பயிற்சியோட ஒரு பண்ணுனா நல்லாயிருக்கு. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ட்ரைனிங், கன்சல்டிங், கோச்சிங்கிற 3 ஏரியாவில் ஒர்க் பண்ணாலும் என்னுடைய பேஷனேட் ஏரியா அப்படின்னா ஆண்டர்பிரினர் டெவலப்மெண்ட். இப்போ எல்லாரும் எல்லா திறமையோடையும் இந்த பூமியில் பொறுக்கிறது இல்லைங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்குது, அப்பா பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் சொன்ன மாதிரி நான் படிக்கலையே, நான் எப்படி கற்றுக்கிறது, எல்லாம் படிக்கலைன்னா கூட ஒன்றும் இல்லைங்க.
ம்.
இப்போ நிறைய பேர் இப்போ நிறுவனத்துக்கெலாம் பயிற்சிகள் கொடுக்குறோம், எல்லாரும் நல்லா படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பயிற்சியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அவங்களுக்காக படிக்கிறோம், அவங்களுக்காக நாங்கள் நிறைய தேடலில் ஈடுபடுறோம்.
ம்.
நல்ல நல்ல விஷயங்களை எப்படி ஒரு தேனி வந்து அந்த தேனை வந்து சேகரிக்குதோ அது மாதிரி நாங்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்களை சேகரித்து அதை ஒரு நாளில் அழகாக ஒரு பயிற்சியாக, ஒரு மாத பயிற்சியாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிங் மாடலும் பண்ணுறோம். ஒரு 6 வாரம், 1.5 மாதம், 2 மாதம் program, 1 day program, 2 day program, தேவையை பொறுத்து.
கண்டிப்பா.
அப்போ நாம் அதை கொடுக்கும்போது அவங்க படிச்சிருக்கணும் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ம்.
ஆனால் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், மொபைல் ஃபோன் ஆல்ரெடி யார் வேணாலும் யூஸ் பண்ண முடியும்.
ஆமா.
நான் படித்தவர்களுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்னு இருக்கா இல்லைங்களா? லேப்டாப் இப்போ எந்த ஒரு எலக்ட்ரானிக் சாதனமாக இருந்தாலும் அது வந்து அந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுது இல்லையா?
ஆமா. ட்ரைனிங் கொடுத்தா கத்துக்கணும்.
அந்த சிஸ்டம் ஒரு சின்னதாக ஒரு ஓரியன்டேஷன் இல்லைன்னா பயிற்சி தான் தேவை. அந்த மாதிரி இதை நாங்கள் வந்து கொடுக்கும்போது நிச்சயமாக அவங்க பிஸ்னஸை வேறு லெவல் கொண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்க. இது வந்து முதலீடு தான், செலவே கிடையாது.
கண்டிப்பா.
எப்படி நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க, அது ஒரு முதலீடு தானே.
ம். ஆமா.
அது போய் பீப்புள்கிட்ட ரீச் ஆகுது இல்லையா, லிவரேஜ் பண்ண முடியுது. நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கீங்க, ஆனால் 1 கோடி பேர்கிட்ட நீங்கள் ரீச் பண்ண முடியும்னா விளம்பரத்தின் மூலியமாக பண்ண முடியுது இல்லைங்களா?
ம்.
அது மாதிரி நாம் கூட இந்த பயிற்சிகளை ப்ராப்பராக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக எடுக்கிறதால மிகப்பெரிய மாற்றத்தை, வளர்ச்சியை, அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான பாசிபிலிட்டிங்க.
ம்.
இல்லைன்னா நம்ம செய்கிறது கரெக்ட் தானா இல்லையான்ற எண்ணம் ஓடிட்டே இருக்கும். இப்போ ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணி ப்ராப்பராக கண்டிஷனாக வச்சுட்டு வண்டி ஓட்டும் போது எப்படி இருக்கும்?
ஆமா.
நீங்கள் இங்கேருந்து நீங்கள் திருநெல்வேலி போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு கொடைக்கானல் போகணும்னு நினைக்கிறீங்க, ஹில்ஸ் ஏரியா போகணும்னு நினைக்கிறீங்க, ஆயில் கரெக்டாக இருக்கா, எல்லாமே பக்காவாக இருந்ததுன்னா நம்ம தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ஸ்மூத்தா இருக்கும். ஆமா.
இதுவே என்ன பிரேக் டவுன் என்னன்னே தெரியாமல் போய் திடீர்னு பாதியில் நின்றுட்டா என்ன வருது?
அப்போ நம்ம அந்த சர்வீஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்களும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா நான் ஒரு மைண்ட் மெக்கானிக் தான்.
ம்.
இது ஆக்சுவலாக இதுதான் ரியல் டேர்ம். ஒரு மைண்டை மெக்கானிக் சர்வீஸ் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அதில் பல மாற்றங்கள். ஏன்னா எல்லாரும் எல்லா திறமையோட இந்த பூமியில் பிறக்கிறது இல்லை. ஆனால் அந்த எந்தெந்த ஸ்கில் கேப் இருக்கோ, will gap இருக்கோ, அதை சரி பண்ணக்கூடிய வேலையை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.